இப்போ நான் வந்து இப்போ பேசுகிறது வந்து உங்களுக்கு ஃப்ளூவென்சியாக இருக்குதா, இல்லை ஏதாவது தக்கி தடுமாறுற மாதிரி இருக்கா? ஃப்ளூவென்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது தானே. ஆனால் என்னுடைய ஒரிஜினல் ஸ்டேட் என்னன்னா, ஒரு 4 பேரை சும்மா கீழே உட்காந்தா கீழே 2 பேர்கிட்ட வந்து எல்லா என்ன சொல்கிறது எல்லா படமும் எடுத்து பேசுகிற அளவுக்கு பேசலாம். ஸ்டேஜுன்னு ஆறிட்டா என்ன ஆகிடும், கைகளெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும், நடுங்க ஆரம்பிச்சிரும், வேர்த்து போயிடும். இங்கெல்லாம் அப்படியே கர கர கரன்னு வேர்த்துரும், தொண்டை அப்படியே என்னது அப்படியே கக்குன்னு கவ்வி பிடிச்சிட்டு வார்த்தை வெளியே வானா வராது. ஓகேவா? கருத்து பிரமாதமாக தெரியும் சொல்கிறதுக்கு, வார்த்தைகள் வராது. ஏன்னா பதட்டம் டப்ப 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 டப்புன்னு அடித்து இங்கே நிறுத்திக்கும், விடாது. இதுதான் ஒரிஜினல் ஸ்டேட்டு. மறுபடியும் இதேமாதிரி ஐயாட்ட வந்து ஒரு பெரிய லெக்சர் சொல்கிறேன். ஐயா கருத்தெல்லாம் பிரமாதமாக தெரியுது, எல்லாமே எக்ஸாம்பிளோட சொல்ல தெரியுது, ஆனால் வந்து டெலிவரி பண்ண முடியலையா அப்படின்னேன். அவர் எல்லாம் கேட்டுட்டு மறுபடியும் அதே தான், இதில் எது எதெல்லாம் தானாக வருது, எது எது நீ பண்ணும் அப்படின்றாரு. ஏன்னா இதில் எது எது தானாக வருது? பயம், பதட்டம், படபடப்பு, வேத்தல், விறுவிறுத்தல், தொண்டை அடைச்சல், இதெல்லாம் யாராவது நம்ம கொண்டு வர முடியுமா? ரஜினி சொல்லுவார்ல, விக்கல் தும்மல் அந்த மாதிரி. இதெல்லாம் எதுலேயுமே இதில் என்ன நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இதில் ஒன்றுமே கிடையாது. அது என்ன கூட இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு மைக்கில் நாம் பேசுகிறது தான் நம்ம வேலைன்னு ஆரம்பித்து பிற்பாடு என்னென்னா, அதாவது இந்த உள்ளுக்குள்ளே மனசு சொல்லிக்கிட்டு இருக்கிறத இந்த அறிவு என்ன பண்ணுறது இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்ட உடனே எது எது என்ன செய்யணுங்கிறது அறிவுக்கு தெரியும். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, செயல் வந்து பர்ஃபெக்டாக வருது. அதுக்கப்புறமேட்டு என்னன்னு கேட்டால், இப்போ பேச ஆரம்பித்தா கவனிக்கிறாங்களா கவனிக்கலையா, நாம் சொல்கிறத அங்கே போய் ரிசீவ் ஆகி அந்த கண்ணில் பார்த்தாவே நமக்கு கண்டுபிடிச்சிடலாம். இங்கே இருக்கிற கருத்து அங்கே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனால் தான் அந்த ஒரு மலர்ச்சின்னு சொல்லலாம். அதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிட முடியும். இங்கே அதாவது இந்த கருத்து அங்கே போய் என்ன ஆயிருக்குதுன்னு அர்த்தம், வேலை செய்திருக்கிறதுன்னு அர்த்தம். அதை நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஓ, அப்போ வந்து ரைட், இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்குதுன்னு பார்த்து நிதானமாக புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு இப்போ வந்து ஒரு பக்குவத்தை கொடுத்து ரிசீவிங் தன்மையை நமக்கு என்ன பண்ணியிருக்குது, டோட்டலாக எல்லாத்தையுமே ஒரு கவர், எல்லாத்தையுமே ஹோலுமே கவர் பண்ணி அவங்களுக்கு தேவையான அந்த இதை இன்புட் பண்ணுற அளவுக்கான ஒரு நிதானத்தை கொடுத்துருக்கிறது தான் இந்த புரிதல். இந்த ரெண்டுமே எல்லாருக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட ஏகப்பட்ட திறமைகள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். நீங்கள் உங்கள் கம்பெனி மீட்டிங்லேயோ அதுலேயோ எழுந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த தயக்கத்தினாலேயே ஒன்றுமே தெரியாதவன் ஏறி கதை கதையாக சொல்லிவிட்டு அவன் பேர் வாங்கிட்டு போவான். நமக்கு எல்லாம் தெரிஞ்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்திருக்கிறோமா இல்லையா? அப்போ வந்து இதை நம்ம இப்படி இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை புரிஞ்சுக்கிட்டா நாம் கண்டுபிடிச்சிருக்கிற இல்லை ஒரு புதிய திங்ஸை நம்மளால் வெளிப்படுத்த முடியுமா முடியாதா?
அழகாக வெளிப்படுத்தலாம். புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த புரிதல் அப்படிங்கிறத வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. பார்த்தா ரொம்ப சின்ன விஷயமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் நீ இந்த வந்து வெறும் இங்கே வந்து ஒன் டேவில் என்ன சொல்கிறதுனா 20 ஓவர் மேட்ச்னு சொல்லுவாங்க, அப்படி கூட இல்லை, 6 ஓவர் மேட்ச் மாதிரி இருக்குது. எது கிளாஸ் வந்து அவ்வளோ டைம் கம்மியாக நாம் வந்து இங்கே சொல்ல வேண்டிய இது இருக்குது. சேலத்தில் நாங்கள் வந்து ஒரு 3.5 நாள் இதுதான் வச்சுருக்குறோம். காத்தால் ஒரு 2 கிளாஸு, மத்தியானம் ஒரு 2 hours 3 hours rest, நல்லா தூங்கிட்டு மறுபடியும், ஏன்னா பேக்கப் நம்ம பேட்ரிலாம் எவ்வளோ எவ்வளோ விஷயத்தை ஒட்டுக்கா கிரகிக்க முடியும்.
ஒரு நாளுக்கு மூணு மூணு வந்துடுச்சு, நாலு வந்திருக்கு.
ஆமாம், வேட்டை நாய் கதை சொல்லியிருக்கோம்.
அரை நாள்லாம் எத்தனை எடுத்துட்டு வந்திருப்பீங்கன்னு தெரியல ப்ராப்பர்ட்டியை.
இல்லை இல்லை, இது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பொறுமையாக பேசுவோம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.